இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய நாளில் நாங்கள் என்ன விடயத்தை பற்றி கதைக்க போறோம் என்றால், இன்று இந்த உலகம், நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்கிறோம் என்றால், அந்த உலகத்தை இறைவன் படைத்திருக்கிறான் என்றால், அந்த உலகம் வந்து எவ்வளவு சிறப்பானது, எவ்வளவு பெயர் பெற்றது, எவ்வளவு புகழ் பெற்றது. இந்த உலகத்தில் பல ஜீவராசிகளும் வாழ்வதற்கான ஒரு உறைவிடமாக நாங்கள் பார்க்கின்றோம் இந்த புவியை. இந்த புவிக்கான தினமாக இன்றைய நாள் அனுஷ்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது உலக புவி தினம். இயற்கையினுடைய கொடையை நாங்கள் என்றும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த இயற்கையின் கொடையை நாங்கள் எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கும் கொடுக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் பல மாற்றங்களை செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஏனென்றால் எங்களுடைய வாழ்க்கையிலே வந்து நாங்கள் செய்கின்ற மாற்றங்கள் தான் எங்களுடைய இயற்கையை காக்கக்கூடிய விடயங்களாக இருக்கும். இன்று இயற்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டிருக்கிறது. இயற்கையினுடைய ஒவ்வொரு விடயங்களையும் நாங்கள் பார்க்கின்ற பொழுது அந்த இயற்கையினுடைய அழிவுக்கு செயற்கையான மனிதர்களுடைய செயற்பாடுகளே காரணமாக அமைந்திருக்கிறது. அது உலக புவி தினம் என்று சொல்லிக் கொள்வதில் நாங்கள் எவ்வளவு தூரம் பெருமைப்படுகிறோமோ அவ்வளவு தூரம் இந்த உலகத்திலே இருக்கின்ற ஒவ்வொருத்தரும் அந்த உலகத்தை, அதாவது அந்த புவியினை கட்டி காப்பாற்றுவதற்கு வந்து நாங்கள் எங்களால் முடிந்த அனைத்து விடயங்களையும் செய்ய வேண்டும். ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட ரீதியிலே இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. இன்று நாங்கள் இங்கிருந்து கொண்டு செவ்வாய் கிரகம், சந்திரன், சூரியன் என்று சொல்லி ஆய்வுகளையும் விண்வெளிகளிலே வந்து நாங்கள் விண்வெளி ஓடங்களையும் அனுப்பி கொண்டிருக்கின்றோம். அங்கு ஆய்வுகளை செய்கின்றோம். செவ்வாய் கிரகத்தில் நீர் இருக்கிறதா, அங்கு வசிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா, சந்திரனிலே எவ்வாறான அமைப்பு இருக்கிறது, அங்கு வசிக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதா, சூரியன் எவ்வாறான விடயங்களை எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறது, அதே போன்று இந்த கோள்கள் எல்லாம் எங்கெங்கு இருக்கிறது, எப்படி இருக்கிறது, எங்கு சுற்றுகிறது, என்னவாறு சுற்றுகிறது, இங்கே என்னென்ன செய்யலாம் என்று மனிதர்களுடைய சிந்தனையினுடைய ஆற்றல் விண்வெளியிலே இப்பொழுது கால் பதித்துக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது மட்டுமல்ல, அது எப்பொழுதோ பதிக்கப்பட்ட கால்கள் என்றும் ஆய்வுகள் ரீதியாக சுழன்று கொண்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் இந்த புவியிலே பிறந்து பலவித சிந்தனைகள் ஆற்றலால் நாங்கள் புவியை விட தாண்டி புவிக்கு வெளியிலே அண்ட வழியிலே வந்து நாங்கள் ஆராய்ச்சிகளை செய்கின்ற அளவிற்கு எங்களுடைய நுட்பங்கள் வளர்ந்து விட்டது. விஞ்ஞானிகளுடைய திறமைகள் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. இருந்தாலும் நாங்கள் இப்பொழுது வசித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுக்கான இருப்பிடத்தை, எங்களுக்கான உறைவிடத்தை தந்த புவியினை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. இந்த புவியினுடைய அழகை நாங்கள் கெடுக்க கூடாதவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த புவியானது இயற்கை அதே நேரத்திலே தன்னுடைய வடிவமைப்புகளிலே பலவிதமான இயற்கை அமைப்புகளை கொண்டு நல்ல ஒரு சுற்றுச்சூழல், அதாவது பசுமை நிறைந்த சுற்றுச்சூழலையும் நல்ல நிறைந்த காற்றையும் சுத்தமான குடிநீரையும் அதே நேரத்தில் நல்ல நில வளத்தையும் எங்களுக்கு தந்திருக்கிறது. படிப்படியாக எங்களுடைய செயற்பாடு, மனிதன் தன்னுடைய அறிவு மட்டத்தினால் ஆரம்பித்த ஆராய்ச்சிகளினால் இன்று நாங்கள் சுத்த காற்று என்பதை அதிகமாக பெற முடிவது இல்லை என்பது ஒரு கவலைக்கிடமான ஒரு விடயமாக இருக்கிறது. நாங்கள் சுவாசிப்பதற்கான காற்றுகளிலே இன்று மாசுக்களும் கிருமி நாசினிகளும் புகைகளுடைய தன்மைகளும் தான் அதிகமாக நுகர்கின்ற விடயமாக இருக்கிறது. இதனால் தான் மனிதர்கள் நோய்களிலே வந்து இன்று உழன்று கொண்டிருக்கின்றோம். அவை சுத்தமான காற்று என்பது இன்று சுகாதார ரீதியிலே நோக்குகின்ற பொழுது உண்மையிலேயே சமூகத்தில் எங்களுடைய சுற்றுச்சூழலிலே இந்த புவியிலே வந்து இந்த இதமான சுகமான எங்களுக்கான இயற்கையான காற்றை நாங்கள் பெறுவது என்பது கடினமாகிவிட்டது. அதற்கு காரணம் மனிதனுடைய செயற்பாடுகள் தான். ஏனென்றால் நாம் மனிதர்களுடைய தேவைகள் அதிகரிக்க அதிகரிக்க மனிதனுக்கான தேவைப்பாடுகள் அதிகரிக்கின்ற பொழுது எல்லா விடயங்களும் அதிகரிப்பை அண்மித்துக் கொண்டிருக்கும். மனிதனுக்கான பொருட்கள் உற்பத்தி செய்ய வேண்டும், மனிதனுக்கான மருந்துகளை கண்டுபிடிக்க வேண்டும், மனிதனுக்கான பொருட்கள் தயாரிக்கப்பட வேண்டும், மனிதனுக்கான உணவு பூர்த்திகள் செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அதற்காக கம்பெனிகளையும் நிறுவனங்களையும் நிறுவி அதனூடாக புகைகளை போக்கி அந்த புகைகள் இன்று காற்று மண்டலங்களை கலந்து நம்மை சூழ்ந்து நச்சுக்களாக இருக்கின்ற பொழுதுதான் நாம் சிந்திக்க வேண்டி இருக்கிறது, ஐயையோ மனிதன் இந்த உலகத்தை நாசமாக்கி விட்டானே என்று. அது மட்டுமல்ல, இன்று நிலத்தடி நீர் ஆங்காங்கே மாசுபட்டு கொண்டுதான் இருக்கிறது. நிலத்தடியிலே நாங்கள் கிருமி நாசினிகளை விசிறுகிறோம், நிலத்தடியிலே கழிவுகளை கலக்கின்றோம், உக்கா பொருட்களை போடுகின்றோம். ஆகவே நிலத்தடியிலே இருக்கின்ற சுத்தமான இயற்கை தந்த நீர் இன்று அசுத்தமாக மாறிக்கொண்டிருக்கிறது. பல இடங்களிலே வந்து இவை உணரப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்று இலங்கையை பொறுத்தவரையிலே இந்த விடயங்களிலே வந்து கொஞ்சம் ஓரளவு நாங்கள் தப்பித்து பிழைத்தாலும் பல நாடுகளிலே வந்து இது பாரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. நீர் பிரச்சனை, சுற்றுச்சூழல் பிரச்சனை எல்லாம் பாரிய ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. அவை நிலத்தடி நீர் குறைந்து கொண்டு போகின்ற பொழுது சுத்தமான நீரை மனிதர்கள் குடிதேவைக்கு பெறுவது என்பது அரிதாக போய்விடும். ஏனென்றால் இன்றைய உலகிலே வந்து நீர் என்பது பெருமதி மிக்க ஒரு வளமாக மாறிக்கொண்டிருக்கிறது. எண்ணெய் வளத்தை தாண்டி இப்பொழுது நீர் வளமும் அதற்கு ஈடுணையாக வந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் சுத்தமான நீரை பெற வேண்டுமாக இருந்தால் விலை கொடுத்து வேண்ட வேண்டியவர்களாக இருக்கிறோம். காலப்போக்கிலே நாங்கள் நீரை செலவழிக்கின்ற ஒவ்வொரு நிமிடங்களும் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த மின்சாரத்துக்கு நாங்கள் மின்சார பட்டியல் வருகின்ற பொழுது எவ்வளவு யூனிட்டுக்கு காசு இவ்வளவு என்று சொல்கிறோமோ அதே போல நீருக்கான பட்டியலும் இப்பொழுது பல இடங்களிலே இருக்கிறது. ஆனால் ஒரு சில இடங்களில் தான் தப்பித்து பிழைத்து இயற்கையான நீரை நாங்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். ஒட்டுமொத்தமாக நாடு முழுவதும் அல்லது உலகம் பூராகவும் இந்த நீருக்கான விலைப்பட்டியல் வருகின்ற பொழுது நாம் விலை கொடுத்து நீரை வேண்டுகின்ற பொழுதுதான் அதனுடைய அருமை எங்களுக்கு புரியும். சுத்தமான சுகாதாரமான நீரை பெறுவது, இயற்கையாக பெறுவது என்பதுதான் உண்மையிலே வந்து சிறப்பான விடயம். ஆனால் இன்று நீர் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக பெரும்பாலான நாடுகள் என்ன செய்கிறது என்று பார்த்தால் சுத்திகரிக்கப்பட்ட நீர்களைத்தான் பாவிக்கிறார்கள். கடலில் இருந்து உப்பை பிரித்தெடுத்து உப்பிலிருந்து அந்த உப்பை அகற்றிய பின்பு அந்த கழிவுகளை எல்லாவற்றையும் நீரில் இருக்கின்ற கழிவுகளை அகற்றி சுத்திகரிக்கப்பட்ட நீரைத்தான் நாங்கள் இன்று உணவு தேவைகளுக்காகவும் சரி, குடி தேவைகளுக்காகவும் சரி, அல்லது எங்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்காகவும் நீரை பயன்படுத்திய ஒரு கட்டாயம் இருக்கிறது. குறிப்பாக மத்திய கிழக்கு நாடுகளில் இந்த விடயங்கள் இருக்கிறது. ஏனென்றால் அங்கு வந்து பெட்ரோலிய வளம் தான் அதிகம். ஆனால் இன்று அருகே இந்த காலப்போக்கிலே வந்து இது மாற்றம் பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் எங்களுடைய பிரதேசங்களிலுமே வந்து நாங்கள் நிலத்தடி நீரை பாதுகாக்க தவறியதனால் நாங்கள் உபர் நீர்களைத்தான் பிரித்தெடுத்து சுத்தப்படுத்தி தான் இங்கே மக்களுக்கு குழாய்களினூடாக சுத்த நீரை வழங்க வேண்டிய விடயங்கள் அல்லது போத்தலில் அடைக்கப்பட்ட நீர்களை வியாபாரத்தில் விற்பனைக்கு செய்ய வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது.
இதையெல்லாம் சிந்திக்கின்ற பொழுது அது காரணம் மனிதர்களாக நாம் அமைந்து விடுகிறோம். அவை முடிந்தவரை நாங்கள் நீரை பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் இயற்கையினுடைய கொடையிலே கடல் தான் அதிகமாக இருக்கிறது புவியை பொறுத்தவரையிலே. அந்த புவியிலே கடல் நீர் வந்து உப்பு நீர், மனிதனுக்கான தேவைக்காக குறித்தொதுக்கப்பட்ட நீர்கள் தான் எங்களுக்கு இருக்கிறது. அதை நாங்கள் சிக்கனமாகவும் சேமிப்பாகவும் சிறப்பாகவும் பயன்படுத்தி கொண்டால்தான் எதிர்கால சந்ததி வந்து அடுத்த தலைமுறை தங்களுடைய வாழ்வியலை வாழ்வதற்கு அது இலகுவாக இருக்கும். அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் புவியிலே வந்து நாங்கள் அடுத்து பார்க்கின்ற பொழுது நிலவளம் என்பதும் வந்து ஒரு குறுகிய வளமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் நீர்ப்பரப்பு அதிகம் புவியில் என்பதனால் நிலம் என்பது வளமான நிலம் என்பது இன்று இல்லை என்பது ஒரு கவலைக்குரிய விடயம். பல இடங்கள் மணற்பாங்காக இருக்கின்றன. மத்திய கிழக்குகள் எல்லாம் பாலைவனங்களாக இருக்கிறது. குறிப்பா வெளிநாடு பக்கங்களிலே பார்த்தால் எல்லா வளங்களும் எல்லா நிறைவான செல்வ செழிப்பும் நிறைந்த மண் வளங்கள் என்பது குறைவு. குறிப்பாக அது ஆசிய நாடுகளை பொறுத்தவரை மண் வளத்திலே தான் நாங்கள் விவசாய பயிற்சிகளை செய்ய வேண்டியிருக்கிறது. அவை அந்த வளத்தை நாங்கள் கிருமி நாசினியை கொண்டு அதனுடைய வளத்தினுடைய தன்மையை குறைக்கின்ற பொழுது பயிற்சியை என்பது வீழ்ச்சி அடைகின்ற பொழுது அது உணவு பற்றாக்குறை ஏற்படுத்துகின்ற பொழுது அது எங்களுக்கு நோய் நொடிகளையும் உயிர் பலிகளையும் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளை கொண்டு வருகிறது. அது முடிந்தவரை விவசாய செய்கையிலே நவீனம் என்கின்ற பெயரிலே வந்து நாங்கள் கிருமி நாசினிகளை தெளிப்பதோ அல்லது நிலத்தடியில் வந்து குப்பை கூளங்களை உட்காத பொருட்களை தாட்டு அந்த நிலத்தினுடைய வளத்தை கெடுப்பதோ ஒரு கூடாத ஒரு செயல், அவை தீமை பயக்கின்ற செயல். அது முடிந்தவரை இயற்கையான பசலைகளை நாங்கள் நிலத்தடியிலே பயன்படுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகவே இப்ப நீர், நிலம், காற்று மூன்றுமே வந்து மாசுபட்டு கொண்டு போகின்ற பொழுது எங்களுக்கு தான் ஒரு பாரிய இழப்பை தரும். அடுத்து இந்த ஓசோன் படலை, நாங்கள் இன்று சூரிய கதிர்களில் இருந்து எங்களுக்கு சூரிய வெளிச்சம் கிடைக்கிறது. ஆனால் அந்த சூரிய வெளிச்சம் ஓரளவு எங்களுக்கு தேவையான அளவு கிடைக்கின்ற பொழுது அது எங்களுக்கு ஆரோக்கியம். ஆனால் இன்று அதிக வெப்பநிலை, வறட்சியான ஒரு நிலையாக நாங்கள் உடலிலே உணரக்கூடியதாக இருக்கிறது, வெப்பம் அதிகமாக இருக்கிறது. ஆனால் அந்த ஓசோன் படை என்கிற படலம் தான் இந்த புவியை காத்து கொண்டு நிற்கிறது சூரியனில் கதிரிலிருந்து. அந்த படை இப்பொழுது சற்று சற்று பெரிதாகி கொண்டிருக்கிறது. அதனுடைய கதிர்கள், சூரியனுடைய புற ஊதா கதிர்கள், எங்களுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய கதிர்கள் எங்களுடைய உடலிலே படுகின்ற பொழுது நோய் நொடிகளையும் பாரிய நோய்களையும் தொற்று நோய்களையும் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே நாங்கள் என்ன செய்ய வேண்டுமாக இருக்கின்றால், ஓசோன் படையை காக்க வேண்டும் என்றால், பச்சை வீட்டு விளைவை உருவாக்க வேண்டுமாக இருந்தால் மரங்களை நட வேண்டும். பச்சை மரங்களை நட்டு நாங்கள் எங்களுக்கான சுவாசங்களுக்கான காற்றுகளை பெறக்கூடியதாக இருக்கும். புற ஊதா கதிர்களுடைய தடுப்பாணையாக மரங்கள் திகழும். ஓசோன் படையினுடைய ஓட்டை துவாரம் குறுக குறுக சிறிதாக போவதற்கான வாய்ப்புகள் மரங்கள் நடுகை மற்றும் எங்களுடைய செயற்பாடுகளிலே தங்கியிருக்கிறது. ஓசோன் படை என்பதுதான் எங்களுடைய பாதுகாப்பு புவிக்கு. அதை நாங்கள் இன்று மனிதர்களினால் தான் அது வந்து படை ஓட்டையாக இருக்கிறது என்கிற அந்த ஆய்வும் கவலைக்குரிய ஒரு விடயம். முடிந்தவரை ஆகவே நாங்கள் ஓசோன் படையை பாதுகாக்க எங்களால் முடிந்த புவியை நாங்கள் மாசுபடுத்தாத விதத்தில் நாங்கள் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். முடிந்தவரை ஒரு கழிவுப் பொருளை மீள் சுழற்சி உற்பத்தியாக்கி அதனை வந்து நாங்கள் பாதிப்பில்லாதவாறு பயன்படுத்திக் கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். அதுவும் மிக முக்கியமான விடயம். புவி தினத்தில் இதை சொல்லிக் கொள்கிறோம் இல்லையா?
நிச்சயமாக நீங்கள் கூறுகின்ற ஒவ்வொரு விடயங்களையும் பார்க்கிற போது சில சமயங்களில் எங்களுடைய புவி அழித்து கொண்டு செல்வதற்கு நாங்களே அடிப்படை காரணங்களாக இருக்கின்றோம் என்று சிந்திக்க தோன்றுகின்றது. உண்மையான காரணமும் அதுதான். நாங்கள் தான் புவியை எவ்வாறு சொல்வது, அழிவு பாதையை நோக்கி செல்வதற்கு நாங்களே காரணமாகி விடுகின்றோம். நாங்கள் கவனமாக செயற்பட வேண்டும் ஒவ்வொரு விடயங்களிலும். இந்த நீர், நிலம், காற்று எல்லாவற்றையும் நாங்கள் என்ன செய்கின்றோம் என்று சொன்னால் எங்களுடைய மனித செயற்பாடுகளால் வந்து அழித்துக் கொண்டு இருக்கின்றோம். நாங்கள் மறுசுழற்சி, அதாவது வந்து மீள் சுழற்சி செய்வதற்கு வந்து பொருட்களை கொடுக்க வேண்டும். உதாரணமாக பிளாஸ்டிக், பொலித்தீன் பாவலை எல்லாம் எங்களுடைய உடலுக்கு வந்து தீங்கு விளைவிப்பதாக வந்து குறிப்பிடப்படுகின்றது. பொலித்தீன்கள் அதிவிரைவில் வந்து உக்கி விடாது. அது பொலித்தீன் நாங்கள் நிலத்திற்கு அடியில் போட்டாலும் வந்து அந்த பொலித்தீன் வந்து உக்குவதற்கு பல ஆண்டு காலம் எடுக்கின்றது என்று சொல்லி ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. சில சமயங்களில் நிலத்தடி நீர் கூட உருவாகாது என்று சொன்னால் அந்த பொலித்தீன்கள் சென்று ஒரு இடத்தில் வந்து அடைவதனால் வந்து என்ன செய்யப்படுகின்றது, அந்த நீர், குழாய் நீர் கூட சில சமயங்களில் எடுத்துக்கொள்ள முடியாத நிலை காணப்படுகின்றது என்று சொல்லி கூறப்படுகின்றது. இவ்வாறு எங்களுக்கு தெரிந்தும் நாங்கள் இந்த பொலித்தீனை திரும்ப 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 புதைப்பதோ அல்லது எரிப்பதோ இல்லாமல் அதனை நாங்கள் மறுசுழற்சிக்கு வந்து கொடுக்கின்ற சந்தர்ப்பங்களில் வந்து அது திரும்பவும் நாங்கள் பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. முடிந்த வரைக்கும் நாங்கள் இந்த பொலித்தீன் பயன்படுத்தாமல் வந்து அன்றைய காலங்களில் நாங்கள் என்ன செய்தோம் என்று சொன்னால் இந்த லஞ்ச் டிஷ்யூல இருந்து சாப்பாடை வந்து நாங்கள் கொண்டு போனால் வாழை இலைகளை வெட்டி நாங்கள் அதில் உணவை வைத்து கொண்டு செல்லலாம். அது உடலுக்கும் சிறந்ததாக காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் வந்து அந்த பொலித்தீன் பாவனையை நாங்கள் முடிந்த வரைக்கும் குறைக்க முடிகின்றது. அல்லது வந்து நாங்கள் உணவை கொண்டு சென்று ஒரு நாளைக்கு வந்து உணவை கொண்டு செல்லுகின்றோம் என்று சொன்னால் அதனை வந்து நாங்கள் என்ன செய்கின்றோம், ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு லஞ்ச் டிஷ்யூவை கொண்டு போய் வந்து போடக்கூடிய ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. அதனால் வந்து அதிகளவான இந்த பொலித்தீன் பாவனை அதிகரிக்கப்படுகின்றது. ஒரு உதாரணமாக வந்து ஒரு நிகழ்வு ஒன்றுக்கு செல்கின்றோம் என்று சொன்னால் ஒரு திருமண நிகழ்வில் வந்து அதிகமானவர்கள் வருவார்கள். ஒரு 500 பேரோ 1000 பேரோ வருகின்ற இடங்களில் அவ்வளவு லஞ்ச் டிஷ்யூ பாவனையும் வந்து திரும்பவும் நாங்கள் மீள் சுழற்சி கொடுக்கின்ற போது அது பயனுள்ளதாக இருக்கும். இல்லாவிட்டால் அவ்வளவும் வந்து எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துவதாகவே இருக்கின்றது. லஞ்ச் டிஷ்யூ மட்டுமல்ல, ஒவ்வொரு விடயங்களும் நாங்கள் ஒரு டொஃபி வாங்கி சாப்பிடுகின்றோம் என்று சொன்னால் அதன் பொலித்தீன் கூட வந்து எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துவதாக தான் இருக்கின்றது. நாங்கள் அந்தந்த உரிய உரிய இடங்களில் போடுவதன் மூலம் வந்து அவர்களாவது அதனை எடுத்து சரியான வகையில் பயன்படுத்துவார்கள். அது மாத்திரமல்லாமல் நீரை நாங்கள் பார்க்கின்ற போது தண்ணீரை நாங்கள் அனாவசியமாக வந்து அந்த தண்ணீரை சரியான வகையில் பயன்படுத்துவதை அதாவது வந்து சரியான வகையில் பயன்படுத்துவதில்லை என்று சொல்லியே கூற வேண்டும். ஏனென்று சொன்னால் நாங்கள் என்ன செய்வோம், சில நேரங்களில் தண்ணீர் பைப்பை வந்து திறந்து விட்டுட்டு வந்து நாங்க போன் கழிச்சிட்டு இருப்போம், அல்லது வந்து ஏதாவது வேலைகளை செய்து கொண்டிருப்போம், அந்த தண்ணீர் போட்டு விட்டதையும் மறந்து விடுவோம். அது தானாக வந்து தண்ணீர் வெளியில் சென்று கொண்டிருக்கும். அதே போலதான் வந்து ஒவ்வொரு விடயங்களையும் தண்ணியை வீண் விரயமாகிக் கொண்டிருக்கிறோம். சிலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் கழிவுகள், அதாவது வீட்டு கழிவுகளாக இருக்கட்டும், அந்த பொருட்களை என்ன செய்வார்கள், பழைய கிணறுகள் வீடுகளுக்கு அருகாமையில் எங்கே இருந்தால் கொண்டு தங்களுடைய வீட்டு குப்பைகளை கொண்டு போய் அதற்கு போட்டு விடுவார்கள். அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால் எங்களுடைய வீடுகளில் எங்களுடைய காணிகளில் அந்த தண்ணீரை நாங்கள் சரியான வகையில் பயன்படுத்தினால் போதும், அது பயன்படுத்தாத கிணறு தான் என்று சொல்லி போடுகிறார்கள். அவற்றின் மூலம் கூட வந்து நீர் நீர் சுத்தம் இல்லாமல் வந்து போகின்றது. ஆகவே நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நாங்கள் என்ன செய்யலாம், சாதாரணமாக வந்து நீரை மீதப்படுத்திக் கொள்ளலாம். ஒரு காய்கறிகள் கழுவுகின்ற போது வந்து அந்த நீரை எடுத்துக்கொண்டு வந்து நாங்கள் பூக்கண்டு ஊத்தலாம், அல்லது வந்து அந்த பூங்கன்றுகளுக்கு நாங்கள் ஊத்துகின்ற போது வந்து அது பூங்கன்றுகளுக்கும் நீராகின்றது. அதே சமயம் நாங்கள் காய்கறிகளையும் எங்களுடைய தேவைக்கேற்ற வந்து கழுவுவதாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் கவனமாக செயற்பட வேண்டும். இந்த நீரை கூட இன்றைய காலத்தில் எவ்வளவு பேர் விலை கொடுத்து வாங்குகிறார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. நாங்களே சாதாரணமாக செய்கின்ற ஒரு விடயமாக காணப்படுகிறது என்னன்னு சொன்னால், வீட்டிலிருந்து நீரை எடுத்து செல்வதற்கு மறந்துவிட்டு கடைகளிலே இந்த நீரை வாங்குவது, தண்ணீரை விலை கொடுத்து வாங்குவது, போத்தல்களை அந்த வீதியோரத்திலேயே போட்டுவிட்டு செல்வது, இதெல்லாம் நாங்கள் எங்களுடைய நிலைமைகளிலிருந்து மாறிக்கொண்டு வருகின்றோம் என்பதை சிந்திக்க வேண்டும். ஒவ்வொரு விடயங்களிலும் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நீர் மட்டுமல்ல, காற்றை நாங்கள் பார்க்கின்ற போதும் காற்று மாசுபாடும். இன்றைய காலத்தில் சைக்கிள் ஓடுபவர்களே அரிதாகத்தான் இருக்கின்றார்கள். எல்லோரும் வந்து தங்களுடைய வேலை நேரம் மீதப்படுத்துவதற்காகவும் தங்களுடைய வேலைகளை இலகுவாக்குவதற்காகவும் என்ன செய்கிறார்கள், மோட்டார் சைக்கிள் அல்லது வந்து ஓட்டோ இவ்வாறு வந்து பல இதுகள் பயணம் செய்கிறார்களே தவிர சைக்கிள் ஓடுபவர்கள் என்பவர்கள் இன்றைய காலத்தில் குறைவாகவே இருக்கிறார்கள். முடிந்த வரைக்கும் நாங்கள் பக்கத்தில் ஒரு கடைக்கு போகின்றோம் என்று சொன்னால் கூட இன்றைய காலத்தில் என்ன செய்கிறார்கள், மோட்டார் பைக்கில் எடுத்துக்கொண்டு செல்லுகின்ற ஒரு பழக்கத்தை கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி நாங்கள் சைக்கிள் வீட்டில் வைத்திருக்கின்ற போது அதனை நாங்கள் எடுத்து செல்லுகின்ற போது எங்களுடைய உடல் ஆரோக்கியமும் மேம்படும். அதே சமயம் வந்து இந்த காற்று மாசுபாடுகள், இந்த மோட்டார் வாகனங்களிலிருந்து வருகின்ற புகைகள் அவற்றிலிருந்து நாங்கள் குறைத்துக் கொள்ள முடியும். நாங்கள் சுவாச நோய்களையும் வந்து குறைத்துக் கொள்ள முடியும் இவற்றின் மூலம். ஏனென்று சொன்னால் அதிகமான வாகனங்கள் செல்வதனால் வந்து இந்த புகைகள் ஓசோன் படைகள் மட்டும் செல்வது மட்டுமல்லாமல் மனிதர்களுக்கு இந்த மூச்சு சம்பந்தமான நோய்களையும் கொண்டு வந்து விடுகிறது, சுவாசம் சம்பந்தமான நோய்களை கொண்டு வந்து விடுகிறது. இதனால் வந்து அதிக அளவு பாதிப்புகளுக்கு நாங்கள் முகம் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அது மாத்திரமில்லாமல் இன்று விவசாயங்களுக்கெல்லாம் வந்து பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்துகிறார்கள். அந்த ரசாயனம் வந்து நிலத்தின் அடியில் வந்து சேமிக்கப்படுவதனால் நாங்கள் குடிக்கிற தண்ணீர் கூட சில சமயங்களில் அந்த ரசாயனங்கள் கலந்து வருகின்ற தண்ணீராக காணப்படுகின்றது. அது மாத்திரமில்லாமல் பூச்சிக்கொல்லி மருந்துகளை நாங்கள் பயன்படுத்துவதன் மூலம் அந்த நிலமும் பாதிக்கப்படுகின்றது. அது மாத்திரமில்லாமல் அதிலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த விவசாயத்திலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய உணவு வகைகளும் நாங்கள் அதிகளவாக மருந்துகளை உண்பது போல வந்து அந்த பூச்சிக்கொல்லி மருந்து பயன்படுத்தப்பட்ட மருந்து உணவு வகைகள் காணப்படுகின்றன. ஆகவே நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு விடயங்களையும் பூமியை சரியான வகையில் பாதுகாக்க வேண்டும். என்று சொன்னால் இயற்கையை நாங்கள் எவ்வளவுக்கு பாதுகாக்கின்றோமோ அவ்வளவுக்கு நாங்களும் அழகாக சந்தோஷமாக இருக்க முடியும். முடிந்த வரைக்கும் மரங்களை நாட்டுவோம். மரங்கள் என்பது எல்லாவற்றுக்கும் உகந்த ஒன்றாக காணப்படுகின்றது. எல்லா விதத்திலுமே வந்து மரங்கள் நன்மை பயப்பனவாகவே காணப்படுகின்றது. இன்றைய வெப்பநிலையில் கூட நாங்கள் அதிகளவாக யோசிக்கக்கூடிய ஒரு விடயமாக இந்த மரங்கள் காணப்படுகின்றது. முடிந்த வரைக்கும் நாங்கள் இந்த பூமி தினத்திலே, அதாவது இன்றைய நாளில் கூட நாங்கள் அதிகளவான மரங்களை நாட்டுகின்ற போது அது எங்களுடைய எதிர்காலத்துக்கும் சிறப்பு மிக்கதாக இருக்கும். ஆகவே நாங்கள் பூமியை சரியான வகையில் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், இல்லையா?
உண்மையிலே ஆகவே புவியினுடைய சுற்றுவட்டத்திலே நாங்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த புவி வந்து எவ்வளவு தூரத்துக்கு பாதுகாப்பாக இருக்கிறதோ அவ்வளவு தூரத்துக்கு எங்களுடைய பரம்பரை மொத்தமாக வாழ்க்கையிலே வந்து சிறப்பாக வாழ்வியலை கொண்டு செல்ல நகர்வதற்கான ஒரு காரணமாக இருக்கும். ஏனென்றால் முன்னைய காலங்களில் எங்களுடைய மூதாதைகள் ஒப்படைத்து விட்டு போன புவியினுடைய அவர்கள் செய்துவிட்டு போன புண்ணியத்தில் தான் நாங்கள் ஓரளவாவது இன்றைய காலத்திலே வந்து எங்களுடைய வாழ்க்கையை கொண்டாடாத்தி கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் அவர்கள் நாட்டிய மரங்கள் தான் இன்று எங்களுக்கு பயன்தரு கனிகளை தந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் எங்கள் முன்னோர்கள் எங்களுக்கு சொல்லி சென்ற அல்லது அவர்கள் எங்களுக்கு செய்து காட்டிய விவசாய செய்கைகள், புரட்சிகள், விவசாய புரட்சிகள் தான் இன்று எங்களுக்கு இன்றைய வாழ்வியலை கொண்டு நகர்த்துவதற்கு, அதாவது விவசாயத்திலே அவர்கள் வித்தியாசம் வித்தியாசமான இனங்களை கொண்டு வந்து விவசாய புரட்சி என்கிற பேரிலே அந்த அதாவது எங்களுக்கு வந்து உணவுகளை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். அவைதான் இன்றும் பல விதத்திலே வந்து பல கோணங்களிலே எங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறது. நவீன விவசாயம் வளர்ந்து கொண்டிருந்தாலும் அடிப்படையில் வந்து இயற்கையான விவசாயிகளிலே வந்து நாங்கள் பல நன்மைகளை பெற்றிருக்கிறோம் என்பதும் எந்த வளமும் வந்து அன்றைய காலத்திலே சுரண்டப்படவில்லை. ஆனால் காலப்போக்கிலே மூதாதையர் தந்துவிட்ட சொத்துக்களை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சுரண்ட வழிக்கிடுகின்ற பொழுதுதான் இவ்வாறான ஒரு துன்பியல் நிகழ்வுகளுக்குள் நாங்கள் உள்ளாகி இருக்கிறோம் என்பதும் கவலைக்குரிய விடயம். எந்த வளமாக இருந்தாலும் அது எங்களுடைய வளமாக நினைத்து நாங்கள் இப்பொழுது ஒரு சொத்து, எங்களுடைய சொத்து என்றால் எவ்வளவு தூரத்துக்கு நாங்கள் அதை பேண வேண்டும் அல்லது எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ அதே போன்று உலகத்தில் இருக்கின்ற பொதுவான ஒரு சொத்து தான் இந்த பூமி. அது எல்லோருக்கும் பொதுவான சொத்து. அதை எல்லோருமே வந்து முன் வந்து தற்காத்துக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகவே நாங்கள் இனி வருகின்ற காலத்தில் இனி வருகின்ற ஜெனரேஷனுக்காக முடிந்தவரை இயற்கையான நீர் வளத்தையும் இயற்கையான சுத்தமான காற்றையும் அல்லது வளம் நிறைந்த நிலத்தையும் நாங்கள் ஓரளவாவது பெற்றுக் கொடுக்காவிட்டால் அவர்கள் எங்களை எவ்வாறு சொல்லிக் கொள்வார்கள் என்பது அது அந்த காலத்தில் தான் அதை நாங்கள் புரியக்கூடியதாக இருக்கும். எங்களுடைய முன்னேறவர்கள் எங்களுக்கு செய்த நன்மையை நாங்கள் இன்றைய இருக்கிற சந்ததிக்கு இனி வருகின்ற சந்ததிக்கு முட்டாள்தனமாக செய்துவிட்டு போக முடியாது. முடிந்தவரை புவியினை வந்து நாங்கள் அழியாது, அதே நேரத்திலே வந்து இயற்கையை கெடுக்காமல் நாங்கள் சிறப்பான ஒரு வாழ்வியலை வாழ்வோமாக இருந்தால் இந்த புவி தினம் ஒரு எடுத்துக்காட்டான சிறப்பான ஒரு தினமாக இருக்கும். அதனால் தான் இதுக்கு ஒரு தினம் கொண்டு வந்தார்கள். புவியை பற்றிய சிறப்பை அல்லது புவி பற்றிய ஒரு விழிப்புணர்வை கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் புவியினுடைய சிறப்பினை நாங்கள் தெரிந்திருக்க வேண்டும். அதனால் தான் ஒவ்வொரு பாடத்திட்டங்களிலும் புவியினுடைய நிலைப்பாடுகள், புவியினுடைய கொள்கைகள், புவியினுடைய பரப்பளவுகள் என்று சொல்லி எல்லா விடயங்களையும் நாங்கள் கற்றுக்கொள்கிறோம். இந்த பூமி இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது, நாங்கள் உயிருடன் இருக்கின்றோம் என்றால் அதுக்கு காரணம் எங்களுக்கான பூமி வந்து பாதுகாப்பாக இருப்பதனால் தான். காலப்போக்கில் அது அழிவுகளை சந்திக்குமாக இருந்தால் அது அடுத்தடுத்து வருகின்ற உயிரினங்களையும் பாதிக்கும், எங்களையும் பாதிக்கும். முடிந்தவரை புவியை பாதுகாப்போம் என்று சொல்லிக்கூட நாங்களும் நிகழ்ச்சியை நிறைவு செய்யக்கூடிய நேரத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் புவி தினம் என்பது ஒரு சிறப்பான தினம் அல்லவா? எல்லாவற்றுக்கும் தினம் இருக்கிறது, ஆனால் புவிக்கும் ஒரு தினம் இருக்கிறது. அந்த புவி தினத்தில் இதைத்தான் கட்டாயம் கதைத்தாக வேண்டும். இந்த விடயங்களை நாங்களும் கவனத்தில் எடுக்கணும். ஒவ்வொரு தினம் சராசரியாக யோசித்தாலே, சுற்றுச்சூழலுக்கு நான் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது என்று ஒவ்வொரு தினம் தனிப்பட சிந்தித்தாலே புவியினை நாங்கள் பாதுகாக்கக்கூடிய ஒரு தருணம் சிறப்பாக அமையும் என்பதை சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போன்றோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் முறை விடைபெறும் நாங்கள் என்னென்ன அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி நேயர்களே.
கலன்ஸ்டா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.